என் பிள்ளையே, நீ தோல்வியால் களைந்திருக்கிறாய். உன் முயற்சிகள் பல முறை தடையாக மாறியிருக்கலாம். நீ எண்ணியதைப் போல் வாழ்க்கை அமையவில்லை. நீ பார்த்த கனவுகள் ஒன்று மாறி மாறி இழப்பாகவே இருந்திருக்கலாம். ஆனால் இன்று நான் உன்னிடம் சத்தமாக பேசுகிறேன். தோல்விக்குப் பின் வெற்றி நிச்சயம் வரும். நீ வீழ்ந்த இடத்தில் நீயே எழுந்து நிற்பாய். உன் சாட்சியைக் கேட்டு பலர் ஆச்சரியப்படுவார்கள். நீ நினைத்தது போல் வேலை நடக்கவில்லை, உறவுகள் நொறுங்கியிருக்கலாம், உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இவையெல்லாம் உன்னை சோர்வடைய வைத்திருக்கலாம். ஆனால் என் கண்களில் இவை அனைத்தும் உன் வலிமையை உருவாக்கும் பயிற்சி. என் பிள்ளையே, நீ பார்த்த தோல்விகள் உன் முடிவாக இல்லை. அவை உன் வெற்றிக்கு வழிகாட்டியாக இருக்கின்றன. மனிதர்கள் இதுதான் அவனுடைய முடிவென்று சொன்னாலும் நான் சொல்வது, இது உன் புதிய ஆரம்பம். தோல்வி என்பது ஒரு பாடமாகும். அந்த பாடம் உன்னை மேம்படுத்தும். நீ கடந்து வந்த பாதையில் சிரமங்கள் இருந்தால் நீ செல்வதற்கான பாதை பக்குவமாகிறது. தாவீது ஒவ்வொரு போரிலும் வென்றவன் அல்ல. ஆனால் அவன் ஒவ்வொரு தோல்வியிலும் என்னை நோக்கி தன் மனதைக் குவித்தான். அதனால் நான் அவனை உயர்த்தினேன். அதுபோல நீயும் உன் தோல்விகளை மீறி வாழ முடியும். உன் முயற்சிகள் பலமுறை வீணாயிருக்கலாம். ஆனால் உன் உள்ளத்தில் உள்ள தீவிரம், உன் விசுவாசம், உன் கிருபையின் மீது வைத்த நம்பிக்கை, இவை எல்லாம் உன்னை வெற்றிக்குத் தள்ளும். நீ ஒருபோதும் நினைத்ததில்லை நீ சந்தித்த அந்த ஒரு நிகழ்வு உன்னை இவ்வளவு பாதிக்கும் என்று. ஆனால் அதில் கூட நான் உன்னோடு இருந்தேன். நீ அழுத வேளையில் கூட நான் உன் கண்ணீரை எண்ணிக்கொண்டேன். உன் தோல்வி பெரியதாயிருக்கலாம். ஆனால் என் கிருபை அதைவிட பெரியது. நீ இழந்ததை கணக்கிட முடியாது போல இருக்கலாம். ஆனால் நான் திருப்பித் தருவதை கணக்கிட முடியாது போலிருக்கும். என் பிள்ளையே, உன்னிடம் நான் சொல்ல விரும்புகிறேன், நீ எத்தனை முறை வீழ்ந்தாலும் எழுந்து நடந்தால் நீ வெற்றி பெறுவாய். பேதுரு என்னை 3 முறை மறுத்தான். ஆனால் அவனை நான் மீண்டும் அழைத்தேன். அவனிடம் என் ஆலயத்தை கட்டியேன். ஏனெனில் அவன் தோல்விக்குப் பிறகும் என்னை நேசித்தான். நீயும் என்னை நேசிக்கிறாய் அல்லவா? அப்படியென்றால் உன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். முன்னால் இருந்த குற்றம், கடந்த காலத்தின் பிழைகள், பிறர் சொன்ன வார்த்தைகள், இவை உன்னை விட்டு விலகும். பழையதை விட்டுவிட்டு புதியதை அணைத்துக்கொள். தோல்வியை விட்டு வெற்றியை தேடவா? அப்பொழுது நான் உன்னோடு நடக்கிறேன்.
நீ முயற்சிக்க தயங்காதே. பழைய அனுபவம் உன்னை மீண்டும் முயற்சிக்க தடை கிடையாது. ஏனெனில் முன்னால் இருந்தது தடுக்க இன்று நான் இருக்கிறேன். நான் உனக்காக கதவுகளைத் திறக்கிறேன். அவை நாமே திறக்க முடியாத கதவுகள். மனிதர்கள் மூடிய கதவுகளை நான் திறக்க முடியும். அது உனக்காகவே. உன் மனதில் சிந்திக்கிறாய், ஏன் எல்லோருக்கும் நடக்கிறது, எனக்கு மட்டும் இல்லை? நான் பதிலளிக்கிறேன். ஏனெனில் உனக்காக நான் தனிப்பட்ட திட்டம் வைத்துள்ளேன். தோல்விக்குப் பின் வரும் வெற்றி உன்னை வியப்பிக்கிறது மட்டுமல்ல, மற்றவர்களையும் மிரள வைக்கும். உன் பெயரை விட்டுவிட்டார்களா? நீ ஒருவரும் இல்லையா என்று சொன்னார்களா? நான் சொல்லுகிறேன், நீ என் மக்கள் மத்தியில் ஒரு மகிமையின் சாட்சி. உன் பாதையை தயங்காமல் நட. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எண்ணிய அளவுக்கு இல்லை, நீ நம்பிய அளவுக்கும் மேல். நான் உன்னிடமிருந்து பறித்து எடுத்த இடங்களை வெற்றியால் நிரப்புகிறேன். தோல்வி என்பது பக்கவாட்டாகும். நான் உனக்கு வகுத்திருக்கும் வெற்றியையே நோக்கி புறப்படு. என் மகனே, என் மகளே, நீ இப்போது தோல்வியால் சோர்ந்திருக்கலாம். வாழ்க்கையின் போர் உன்னை களைத்திருக்கலாம். நீ எத்தனை முயற்சிகளை செய்தாலும் வெற்றி கிட்டாத அந்த உணர்வு உன் உள்ளத்தைக் கணக்காக எடை போட்டு அழுத்துகிறதா? ஆனால் இன்று நான் உன்னோடு பேசுகிறேன். தோல்வி என்பது முடிவல்ல, அது வெற்றிக்கு வைக்கப்பட்ட அடித்தளமாகும். உன்னால் முடியவில்லை என்ற எண்ணம் என் வார்த்தையில் இடமில்லை. ஏனெனில் நீ என்னுடைய திருக்கரத்தில் உருவாக்கப்பட்டவேனே, உருவாக்கப்பட்டவேளே. நீ என் சித்தத்திற்கு ஏற்ப நான் திட்டமிட்ட செயல். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையும் என் கண்களுக்குள் தெரிந்தவை. நீ தோல்வியடைந்திருக்கிறாய் என்று எண்ணுகிறாய். ஆனால் என் கண்களில் இது வெற்றிக்கான பயிற்சி மட்டுமே. தாவீது ராஜாவாகும் முன்னர் தோல்வி அனுபவித்தான். அவன் சகோதரர்கள் அவனை ஏற்கவில்லை. சவுல் அவனை விரட்டினான். மக்கள் அவனைத் தள்ளினார்கள். ஆனால் நான் அவனை என் எண்ணத்தின்படி உயர்த்தினேன். உனக்கும் அதேபோல நான் செய்யவிருக்கிறேன். நீ வாழ்ந்த நாள் தோல்விகளால் நிரம்பியிருந்தாலும் இன்று தொடக்கம் புதியதாய் இருக்கும். நீ மனிதர்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கலாம். முயற்சிகள் தோல்வியடைந்திருக்கலாம். கணவன் புரிந்து கொள்ளவில்லை, மனைவி ஆதரிக்கவில்லை, நண்பர்கள் நிழலாய் மாறியிருக்கலாம். ஆனால் நானா? நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலகவில்லை. நீ நடந்து வந்த பாதை குப்பையாய் தெரியலாம். ஆனால் என் கிருபை உன் பாதையை பொன்மயமாய் மாற்றும். ஏனெனில் தோல்வி என்பது பாதைதான், ஆனால் முடிவில்லை.
நீ என் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாயா? அப்பொழுது என் வாக்குத்தத்தங்கள் உன்மீது நிறைவேறும். நீ வீழ்ந்தாலும் எழுப்புவேன், நீ அழுதாலும் துடைப்பேன், நீ இழந்தாலும் திருப்பித் தருவேன். நீ ஒரு காலத்தில் தோல்வியடைந்தாய், அது உண்மை. ஆனால் அந்த அனுபவம் உனக்குள் உள்ள சாமர்த்தியத்தை வளர்த்தது. இப்போது நீ அனுபவத்துடன், என் வல்லமையுடன் மீண்டும் எழக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறாய். தோல்விக்குப் பிறகு வரும் வெற்றி உலகத்தை நகைத்துக் காட்டும். உன் எதிரிகள் உன் உயர்வைக் கண்டு நிசப்தமாவார்கள். ஏனெனில் அவர்கள் நினைத்தது, நீ முடிந்துவிட்டாய். ஆனால் நான் சொல்கிறேன், இது உன் ஆரம்பம். நீ ஓர் வேலை இழந்திருக்கலாம். அந்த இழப்புக்குப் பின் ஒரு நல்ல வேலை உனக்காக நான் தயார் செய்து வைத்துள்ளேன். நீ ஒரு உறவை இழந்திருக்கலாம். அதற்குப் பின் ஒரு நல்ல பாசத்தை நான் உனக்காக உருவாக்குகிறேன். நீ ஒரு கனவைக் கைவிட்டிருக்கலாம். ஆனால் அந்தக் கனவை விட சிறந்ததாயினதை நான் உனக்காக ஏற்படுத்துகிறேன். நீ என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் உன் எதிர்காலம் நிச்சயமாக ஆசீர்வாதமாயிருக்கும். பாரு, மோசே கூட ஒருபோதும் கனான் தேசத்தை நெருங்க முடியாது என்று தோல்வியடைந்தான். ஆனால் அவன் தலைமையில் என் மக்கள் புறப்பட்டார்கள். யோசுவா தோல்விக்குப் பின் வெற்றியடைந்தான். நீயும் அவ்விதம். உனக்குள்ளே நான் வைத்திருக்கும் ஆவியால் நீ மீண்டும் எழுவாய். தோல்விகள் உன்னை அடக்க முடியாது. ஏனெனில் நான் உன் வலிமை, நான் உன் சக்தி, நான் உன் பக்கம். நீ இன்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறாய், நான் யாரும் இல்லை. நான் சொல்கிறேன், நீ என் மகிமைக்குரிய கருவி. உன் வாழ்க்கையின் பக்கம் இன்னும் முடிவடையவில்லை. என் வார்த்தையின் பக்கம் இன்னும் திருப்பப்படவில்லை. அடுத்த பக்கம் உன் வெற்றியின் வசந்தம். என் பிள்ளையே, வெற்றிக்கு நீ தயாராகிவிட்டாய். எனக்குள் நம்பிக்கை வைத்திரு. தோல்விக்குப் பின் வெற்றி உறுதி. அந்த வெற்றியில் என் பெயர் மகிமைப்படும்.